ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே ஒரு மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி. ஸோ அதுக்கு மாற்றுக்கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற குன்னூர், அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். குன்னூர் குன்னூருக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஸோ குன்னூரில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்குது. அப்படியே மழை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட் அப்படியே ஃபார்ம் ஆகி போயிட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம இருக்கிற வந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் லைட்டாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மத்தியானம் ரெண்டு மணி. ஸோ ரெண்டு மணி எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டு மணி மாதிரியே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு பயங்கர சில்லுன்னு இருக்குது, ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. ஸோ நம்ம இன்னும் குன்னூருக்கு போகிறதுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம கரெக்டாக இப்போ நிற்கிற இடத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னொரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எக்ஸாக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு forty five to one hour ஆகும். ஸோ இங்கேயே எப்படி இருக்குது, ஆனால் குன்னூரில் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ வாங்க பார்க்கலாம்.
Never break, always fight, never quit, do it right, play the game, win it life, have no shame, there's no time, feel the pain, live the grind, I could change, in my mind.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஹில் ஸ்டேஷனு நிறைய கொண்டை ஊசி வளைவுலாம் இருக்குது. மலை மேலே தான் இப்போ நம்ம Travel பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ கேர்ஃபுல்லாக ஓட்டணும். செம்மையாக இருக்குங்க கிளைமேட் உண்மையிலேயே. அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பயங்கர ஜில்லுன்னு இருக்குது. ஸோ ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்குறோம். இந்த Travel எக்ஸ்பீரியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, வேறு லெவலு.
How's it supposed to feel? How's it supposed to They wanna say my name, but they holding back. They wanna say they hate, but they know it's cap. I ain't play no games, I just do that's fact. And I don't feel no shame, it's a mood you lack. I go crazy, nah, but I ain't lazy. Track after track, I work on the shit daily.
Viewers வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே நம்ம குன்னூர் போகிறதுக்கு. அவ்வளோ சூப்பர் கிளைமேட்டு. எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் தண்ணி ஓடிட்டு இருக்கு. இங்கே கூட ஒரு குட்டி ஃபால்ஸ் இருக்குது, தண்ணி ஓடுது, சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ போகிற இடம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. எதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எதை வந்து விடுறதுனே தெரியல. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. நீங்கள் வந்து இந்த ஏரியாக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக இருக்கும். உங்களோட அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சில் கிளைமேட்டில் ரொம்ப ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஸோ நாங்கள் இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குன்னூர், ஊட்டி. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ஸோ அதனால் வந்து எக்ஸைட்மெண்ட் இப்போ ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ எதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எதை விடுறதுனே தெரில. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பின்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மிஸ்டாக இருக்குது. இன்னும் மேலே போகணும். ஸோ கண்டினியூ பண்ணுங்கள் வீடியோவை, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க நமக்கு பின்னாடி அங்கே ஒரு அருவி கொட்டுது பாருங்க. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. அருவி அவ்வளோ சூப்பராக இருக்குது.
I ain't lazy, track after track, I work on the shit daily. Pass me the jack, right as fuel, got me hazy. About to unpack all these things I've been chasing. I've got visions in my head, like memories after death. To be a legend instead of something you can forget. I'm living up every breath, I'd rather lead than be led. I'll fill the seats as I spread, with every word that I've said.
வழியில் ஒரு சூப்பரான ஃபால்ஸ் இருந்தது. பக்கத்தில் வந்து வண்டி நிப்பாட்ட முடியல. ஸோ கண்டிப்பாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கொஞ்சம் தூரமாக நிப்பாட்டிட்டு நடந்து அங்கே போயிட்டுருக்குறோம். சத்தியமாக அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த ஃபால்ஸு. அந்த தண்ணி வர்ற அந்த அழகெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம் இப்போது. வாவ், பக்கத்தில் வந்தாச்சு. சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, பா செம்மையாக இருக்குதுங்க உண்மையிலேயே பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணி அந்த சில்னஸ்ஸு, தண்ணி கொட்டுற விதம் எவ்வளோ ஹைட்லேருந்து வருது பாருங்க தண்ணி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குன்னூருக்கு போகிற வழியில் ஒரு ஹேர்பின் பெண்டு பக்கத்தில் அங்கே நிற்கிது. ஸோ அங்கே வண்டிலாம் நிப்பாட்ட முடியாது. வண்டி நிப்பாட்டினா கொஞ்சம் ஓரமாக அங்கே தள்ளி நிப்பாட்டிட்டு வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து இதை வந்து பார்த்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு எடுக்கலாம். பட் வண்டிங்கெல்லாம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து முடிக்க போகிறேன்னு தெரியல. ஸோ மழை முடிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். பயங்கர மழைங்க குன்னூரில், என்னன்னு தெரியல. நம்ம வர்ற நேரம் பார்த்தீங்கன்னா பயங்கர மழையாக பெஞ்சிருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு, பார்க் இருக்குது. அப்புறம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காட்டேஜ், ரெசார்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே லொக்கேஷனு. ஓகே, இப்போ வந்து நம்ம குன்னூர் வந்தாச்சு. குன்னூரோட city இதுதான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டால்பின் நோஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ குன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு கிலோமீட்ரு. ஸோ என்னென்னலாம் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ண முடியும் கவர் பண்ணலாம். கோத்தகிரி சிம்ஸ் பார்க்கு ஸ்ட்ரைட்டாக போகணும்.
வந்து பார்த்திங்கன்னா நம்ம குன்னூர் வந்தாச்சு. குன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா டால்பின் நோஸ் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டீ எஸ்டேட்டு, அப்படியே மிஸ்ட்லாம் பயங்கரமாக ஃபார்ம் ஆகி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ அப்படியே ஒரு ஒரு சின்ன ஷாட்டு சூப்பராக இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் வந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போது கரெக்டாக வந்து மூணே முக்கால் ஆகுது, நாலு மணி ஆக போகுது. ஸோ ஈவினிங் டைம் அப்படின்றனால பார்த்திங்கன்னா பயங்கரமாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து மழை பெஞ்சியும் முடிஞ்சிருக்கு. அதனால வந்து ரொம்ப நல்லா இருக்குது கிளைமேட் அருமையாக. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனிஸாக ரொம்ப ப்ரெஷண்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து வாங்க, உங்களுக்கு டைம் கிடச்சிதுனாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். மனசுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா லேசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா. நம்ம தேயிலை தோட்டத்துக்குள்ளே போகிறோம். ஏன்னா பின்னாடி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டம் இதுதான். ஸோ அவங்க நிறைய பேர் தேயிலை பறிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஆ ஏ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போகிற வழியில் ஒரு டீ எஸ்டேட்டில், அதாவது டால்பின் நோஸ்க்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு டீ எஸ்டேட்டில் இருக்கிறோம். ஸோ இதுதான் அந்த டீ எஸ்டேட்.
Instant photo,
plant
என்ன ப்ரோ
instant photo எடுக்கிறீங்களா?
இன்ஸ்டா நமக்கு இது இது இப்போ
ட்ரெடிஷ்னல்.
ட்ரெடிஷ்னல் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறதா? ஓகே, எடுத்துருவோம். வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு போட்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த இவர் தான் வந்து ஃபோட்டோகிராஃபரு. உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ ரெட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ரெஸ் போட்டு நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்.
ठीक लग रहा है।
बस
तीन ही था और ऐप दिखाना पहले का।
ஸோ இதுதான் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, இந்த கூடை.
ये ठीक लग रहा है।
ये ठीक लग रहा है, ये ज़्यादा अच्छा लग रहा है।
ஸோ ஃபோட்டோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சைஸில் வச்சுருக்காரு ஆல்பம் போட்டு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு. ஸோ இந்த சைஸ் ஃபோட்டோ அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸு,
हाँ,
और नेक्स्ट करना, नेक्स्ट
இந்த சைஸ் ஃபோட்டோனா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.
आप भी देखो
करना।
ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து
कौन ठीक लग रहा है। ये ठीक करवाना है।
मैम आप लोगों को रखना है घर में।
அழகாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணி கொடுத்துருவாரு. நீங்கள் வேணுன்னா இந்த டால்பின் நோஸ்க்கு போகிற வழியில் இந்த இந்த எஸ்டேட்டில் வந்து அண்ணன் இருப்பார்.
ये तोड़ने वाला स्टाइल है, ये पत्ता तोड़ना कैसा
அவரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள்
और नेक्स्ट
सही है मैम,
ஃபோட்டோ எடுத்துக்கலாம்
और नेक्स्ट बात
और देखो अभी
இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு.
में ऐसा तार पकड़ने का, अब देने का ऐसा स्टाइल।
ये हम दोनों का
அப்படி போடணும். அப்படி போட்டு தேயிலை வந்து பார்த்திங்கன்னா அப்படி பிரித்து அப்படி போடுவாங்க.
ये भी सही है मैम। तीनों करवा ले मैम, क्या आप बार बार तो नहीं
அதேதான் இப்ப எடுத்துறேன்.
आओगे?
ஸோ இப்படி தான் வந்து தேயிலை பிரித்து பிரித்து போடணும்.
बस घर में देखे तो फोटो देखो कुछ वो लगी ऊटी जाकर आए हो।
नहीं, दो ही कराओ।
வந்தாச்சு டிக்கெட் கவுண்டர் லாம்ஸ்ராக்.
ஓகே, இப்போ லம்ஸ் ராக்குக்கு போகிறோம். டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா பெர் அடலுக்கு. ஸோ ரெண்டு பேர்னா நாற்பது ரூபா. அப்படியே நடந்து போகணும் மேலே. ஸோ காட்டுக்குள்ளே ட்ரக்கிங் போகிற மாதிரி இருக்குது. டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்கால். ஸோ கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும்னு நினைக்கிறேன். ஸோ மேலே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். நடந்து தான் போகணும். ஸோ இதுதான் அந்த வழி. ஸோ ஒத்தடி பார்த்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, போகலாம். ஸோ டைம் வந்து நாலே முக்கால். ஸோ ரிட்டர்ன் போகும்போது பயங்கரமாக இருட்டிடுன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சிருக்கு, அதுக்கும் ரொம்ப ஈரமாக இருக்குது இடம்லாம். ஸோ ஸ்லிப் ஆகும், பார்த்து நடந்து போகணும். ஸோ வந்தாச்சு. அந்த இடம்தான் நம்ம போக போகிற இடம். பயங்கர மிஸ்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். I think wait பண்ணி பார்க்கலாம் மிஸ்ட்டு கிளியர் ஆகுதா அப்படின்னு. ஓ மிஸ்ட்டு பாருங்கள், அப்படியே போகுது நம்மளை கடந்து பாஸ் ஆகி. தாங்க ஒன்றுமே தெரிலங்க, வெறும் வெள்ளையாக இருக்குது. ஓ பயங்கர மிஸ்ட்டு, சுத்தமாக ஒன்றும் தெரில, வெறும் புகை தான் தெரியுது. ஸோ கடைசியாக நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பயங்கர மிஸ்ட்டு, பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடிலாம் ஒன்றுமே தெரியவே இல்லை, வெறும் புகையாக வெள்ளையாக இருக்குது. பக்கத்தில் இருக்க ஆளே வந்து சரியாக தெரிய மாட்டேங்கிறாங்க, அந்தளவுக்கு வந்து மிஸ்ட் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நிற்கணும்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஒன்றுமே தெரிலங்க. ஸோ பாருங்க, வாவ் நல்லா இருக்குது. பட் மிஸ்ட்டு கொஞ்சம் கிளியர் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். மணி வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால். ஸோ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, மழை வேறு பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து பேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்படி தான் வந்து வியூ பார்க்கணும்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக வெள்ளையாக வந்து பார்த்திங்கன்னா எதையோ போத்துன மாதிரி இருக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அந்த பக்கம் என்ன இருக்குன்னு. ஸோ டைமாக டைமாக இன்னும் ஜாஸ்தி தான் ஆகிட்டே இருக்கிறதுல குறையவே மாட்டேங்குது அந்த மிஸ்ட்டு.
ஸோ வெறும் புகை தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு எதுவுமே தெரில. இதுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னே தெரிலங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி வெறும் ஒயிட்டாக தான் தெரியுது. ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. ஸோ எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாங்களும் பார்க்குறோம், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அங்கே. ஸோ பக்கத்தில் நிற்கிற ஆளே வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த பக்கம் பாருங்கள், ஒரு நாலஞ்சு பேர் போகிறாங்க. அங்கே போகிறாங்க, ஒருத்தர் போகிறாங்க, சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு வந்து மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ மிஸ்ட்டாக இருக்கனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கு மிஸ்ட்டு குறையிற மாதிரி தெரில. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரிட்டர்ன் போகிறோம். அஞ்சரை மணிக்கு ஆக்சுவலி டால்பின் நோஸ்கிட்ட கேட்டு போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. மணி வந்து இங்கே அஞ்சு மணி ஆகுது. இன்னும் இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணும். ஸோ போக முடியுமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். பார்த்து பயங்கர பாறையாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த பாறையில் தான் நம்ம ஏறி நடந்து போகணும். ஒரு ட்ரக்கிங் போன ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓ ஸோ பயங்கர கரடு முரடா பாறைங்களா இருக்குது.
இன்னும் பாதை போயிட்டு இருக்காங்க மாமா மேல.
ஆ
கீழே போவோம்.
இப்படி தானே போகணும் கீழே?
என்ன இப்படி
இப்படியா?
இல்லை இப்படி.
ஒரு நிமிஷம், மேலே அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்படி மேலே போக முடியும்னு நினைக்கிறேன். மேலேயும் வந்து ரூட் இருக்குது. சரியான காடுங்க, பயங்கரமாக இருக்குது. ஐயோ, நடக்க தான் திம்புவானுங்க இந்த ஏரியாவில். ஃபுல்லாக பாறை. ஸோ இந்த மேலே இருக்கு பாருங்க, அந்த வியூ பாயிண்டில் தான் போய் பார்க்க போகிறோம். அங்கேயும் போய் ஒரு மிஸ்டாக தான் இருக்க போகுது, ஒன்றும் தெரிய போகிறதில்ல. இருந்தாலும் பார்ப்போம். லேடிஸு ஹீல்ஸ் எப்பெல்லாம் போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக நடக்கணும். ஏன்னா ஸ்லிப் ஆயிரும். ஃபுல்லாக கல், மழை வேறு பெஞ்சிருக்கு.
இன்னும் இன்னும் டாப் வியூ பாருங்க. கல்லெல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது, வழுக்கும், பத்திரமா நடந்து போகணும். ஒன்றுமே தெரில பாருங்க, வெறும் புகை தாங்க இருக்குது. ஓ, டாப்புக்கு வந்துட்டோம். கிளியர் ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும் வியூ பார்க்குறதுக்கு. கீழே ஏதோ அருவி இருக்குன்னு நினைக்கிறேன், சத்தம் கேட்குது, தண்ணி போகிற சத்தம். கஷ்டப்பட்டு வீட்டில் நடந்து வராங்க, பாவம் நடக்க வேற முடியல அவங்களுக்கு. சார் இவ்வளோ தூரம் நடந்து இங்கே எதுவுமே பார்க்க முடியாமல் போச்சு. இந்த அளவுக்கு மிஸ்ட் இருந்தால் எப்படிங்க பார்க்குறது? ஸோ இந்த பக்கம் ஆப்போசிட் சைடு ஓரளவுக்கு கிளியராக இருக்குது, ஏன்னா மரங்கள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கிளியராக இருக்குது. பட் இதுக்கு இந்த பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக மிஸ்ட்டு. கொஞ்சம் லைட்டாக மிஸ்ட்டு கிளியராக இருக்குங்க இப்போ தான் பாருங்கள். ஓகே வேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லம்ஸ் ராக் பார்த்துட்டு டால்பின் நோஸு போயிட்டுருக்கோம். ஸோ லம்ஸ் ராக்லேருந்து ரிட்டன் போயிட்டுருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ஆயிடுச்சு. மழை வேறு பெஞ்சிருக்கனால ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈரமாக இருக்குது. ஆக்சுவலி ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து டால்பின் நோஸோட கேட்டு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் போக முடியுமா என்னன்னு தெரியல. பட் ட்ரை பண்ணி பார்ப்போம் போக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த லம்ஸ் ராக் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப ரோடு வந்து ரொம்ப சின்ன ரோடாக இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் மரம் எல்லாம் வந்து க்ளோஸாக இருக்கிறதுனால பயங்கரமாக இருட்டாக இருக்குது. ஏதோ ஒரு பயங்கர வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஒரு போன ஒரு ஃபீல் வந்து கிடைக்கிது. பார்த்துக்கோங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மரம் இல்லாத இடத்துல வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. மரம் இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டார்க்காக இருக்குது, ரொம்ப இருட்டாக. பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. உள்ளே வந்து சூரிய வெளிச்சமே வந்து வர மாட்டேங்குது. அந்தளவுக்கு வந்து ரொம்ப வந்து காடாக இருக்குது இந்த லம்ஸ் ராக் போகிற வழியில். ஃபுல்லாக மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குது ரோடெல்லாம்.
ஆ சரி,
ம்
கை பட்டுருச்சுல.
பா இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இருட்டாயிருச்சு. மிஸ்டெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. ஈவினிங் டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இருட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குது. ரோடே வந்து தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வந்து மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குது. ஸோ வந்து ரிட்டன் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து வண்டி ஓட்டிட்டு போகணும். எவ்வளோ மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். மழை வேறு வர்ற மாதிரி இருக்குது. எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். ஆக்சுவலி நம்ம போகிறோம் போகும்போது ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஓ பாருங்கள் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹெவி ரெயினுங்க, அடிச்சு கொளுத்துது மழை. என்னோடய ஃபோன் லென்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சரியான ஹெவி ரெயின் பெய்யுதுங்க. அதுவும் அந்த காட்டில் அந்த மழை பெய்யுறது, அது அந்த சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நீங்களே கேட்டிங்கன்னா தெரியும். ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம குன்னூர்லேருந்து கிளம்ப போகிறோம். டால்பின் நோஸ் வந்து போகல. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டால்பின் நோஸ் வந்து வராது. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒரு தடவை திரும்ப அங்கே வருவோம். அப்போ டால்பின் நோஸ் வேறு எது எதெல்லாம் கவர் பண்ண முடியல எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். Because வந்து பார்த்திங்கன்னா மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. மழை வேறு விட்டு விட்டு பெய்யறதுனால சீக்கிரமாக இருட்டிடுச்சு. ஸோ நம்ம இங்கேருந்து இன்னும் கோயம்புத்தூர் போகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் Travel ஆகும். ஸோ பைக் Travel அப்படின்றதுனால கொஞ்சம் சேஃப் இல்லை. ஸோ அதனால் சீக்கிரமாக நம்ம கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குன்னூரோட city யில் தான் இருக்கோம். ஸோ நீங்கள் போகும்போது குன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியன் பேக்கரி. ஸோ இந்த இந்தியன் பேக்கரியில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸு, அப்புறம் வந்து வர்க்கி வர்க்கி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, நல்லா சூடாக சூப்பராக இருந்துச்சு. சாம்பிளும் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த இந்தியன் பேக்கரியில் வந்து வாங்கலாம். கால் கிலோ இரநூத்தம்பது ரூபா வர்க்கி. அப்புறம் சாக்லேட் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ நூற்றம்பது ரூபா. So any varieties, white or dark, nuts போட்டது, மிக்சிங். ஸோ எது வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா தான் சாக்லேட்டு. வர்க்கி வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ இரநூ இரநூறுபா. ஸோ அது இதுதான் அந்த பின்னாடி இருக்கிற பேக்கரி, இந்தியன் பேக்கரி. ஸோ இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டுங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வியூவர் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video.